Needhi kadhaigal tv.
அது ஒரு ஆத்தங்கரையோரமா இருக்கிற அழகான கிராமம். அது மார்கழி மாசம். பொங்கலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அந்த ஊர்ல குளிர் ரொம்ப பயங்கரமா தான் இருந்துச்சு. ஆனா கூடவே பண்டிகையும் களை கட்டுச்சு. விவசாயிங்க விளைஞ்ச விளைச்சல் எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ரங்கையா வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கும் அவன் பொண்டாட்டி கௌரிக்கும் பண்டிகையை பத்தி கொஞ்சம் வாக்குவாதம் போய்கிட்டு இருந்துச்சு. ரங்கையா பழைய கணக்கு புத்தகத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு தலைய சொரிஞ்சுக்கிட்டு,
ஏண்டி கௌரி, விளைச்சலெல்லாம் நல்லபடியாக தான் விளைஞ்சுது. ஆனால் வெளியில விலைவாசி அதிகமாக இருக்கு. பொங்கல் பண்டிகை கொண்டாடணும் தான், ஆனால் செலவை நினைச்சாதான் இதயம் பட்டு பட்டுன்னு துடிக்குது. நீ என்னன்னா இதை வாங்கித்தா அதை வாங்கித்தான்னு பெரிய சீட்டே போட்டு கொடுத்துருக்க.
அப்ப கௌரி அரிசி மாவை ஜலிச்சுக்கிட்டே, ஏங்க வருஷத்துக்கு ஒரு தடவை வர பண்டிகைங்க, வீட்டுக்கு சுண்ணாம்பு கூட பூசலனா எப்படி இருக்கும்? அந்த ராமையாவோட வீட்டை பாருங்க, நல்லா சுண்ணாம்பு பூசி எப்படி பளிச்சுன்னு இருக்குன்னு. நம்ம வீடு தான் இன்னும் தூசி பிடிச்சி போய் அப்படியே இருக்கு.
அந்த ராமையாவுக்கும் நமக்கும் என்னடி சம்பந்தம்? அவனுக்கு பட்டணத்துல வியாபாரம் இருக்கு. அவனுக்கு இருக்கிற சொத்துக்கு அவன் சுண்ணாம்பு இல்லை, வீட்டுக்கு தங்க தகடாலிய கூட செவுரு கட்டுவான். நம்ம கிட்ட என்னடி இருக்கு? சுண்ணாம்பு அடிக்கலாம், ஆனா எதுனா கலர் பூசணும்னு மட்டும் கேட்காத.
முந்தா நேத்து அந்த லக்ஷ்மி அம்மா வந்தாங்க. என்னை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏடி கௌரி, இன்னும் வீடு இப்படி பாழடைஞ்ச வீடு மாதிரியே இருக்க. முந்தா நேத்து என் புருஷன் கலர் வாங்கிட்டு வந்தாரு, வீட்டுக்கு கலர் பூசி வச்சிருக்கேன்னு சொல்லுச்சு. இந்த தடவை நம்ம வீடும் கலரா தான் இருக்கணும். அப்புறம் அதிரசம் செய்யறதுக்கு ஒரு 5 கிலோ நெய் கொண்டு வாங்க.
என்னது 5 கிலோ நெய்யா? அதிரசத்தை எண்ணெயில பொரிச்செடுத்து மேலே சும்மா நெய்யை தடவுவாங்க. நீ விட்டா நெய்யிலேயே அதிரசத்தை பொரிச்செடுப்ப போலையே.
ஆமாங்க, இந்த தடவை அந்த லக்ஷ்மி அம்மாவோட வாயை மூடணும். அவங்க நெய்யில தான் அதிரசத்தை சுட்டு எடுப்பாங்களாம், அதோட ருசி உனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க. அதான் இந்த தடவை நான் நெய்யில சுட்டு எடுக்கலான்னு இருக்கேன். பணம் இல்லைன்னுலாம் சொல்லாதீங்க. வீட்டில் இருக்கிற அரிசி மூட்டையை வித்தாவது பணத்தை கொண்டு வந்து பண்டிகைக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க. ரங்கையா சோகமா,
பொம்பளைங்க போட்டி போட ஆரம்பிச்சா சொத்தெல்லாம் கரையும்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். உன்னோட விருப்பம், என்ன சொல்றியோ வாங்கிட்டு வரேன். நாளைக்கு அந்த ராமையா போகிய பெருசா கொளுத்துவான், அப்ப என்ன இழுக்காத.
அது உங்களுக்காச்சு அவருக்காச்சு, ஆம்பளைங்க சண்டைக்குள்ள நான் எதுக்கு வரப்போறேன்? வெல்லம் நல்ல வெல்லமா வாங்கிட்டு வாங்க. பாகு காய்ச்சணும்ல, நல்ல வெல்லமா இருந்தாதான் பாகும் நல்லா வரும்.
சரி சரி, சந்தைக்கு போறேன். நல்லா வெல்லம் நெய்யெல்லாம் பார்த்து கொண்டு வரேன்.
அடுத்த நாள் காலையில போகி பண்டிகை. கௌரி வீட்டு வாசல்ல அழகா ஒரு கோலத்தை போட்டா. இன்னொரு பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் அழகா கோலத்தை போட்டிருந்தாங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு. லக்ஷ்மி அம்மா கௌரிய பார்த்து, அடியே கௌரி, கோலமாவு அதிகமா இல்லையா? என்ன அப்படியே கோடி கிறுக்குன மாதிரி கிறுக்கிருக்க? என் வீட்டுல பாத்தியா அப்படியே அச்சடிச்ச மாதிரி கோலம் போட்டிருக்கேன்.
கோலமாவு அதிகமா போட்டா மட்டும் அது கோலமாயிடாது. மனசார சந்தோஷமா போட்டாதான் அது கோலமாவும். என்னோட கோலத்துல என்னோட திறமை தெரியுது, உங்க கோலத்துல செலவு மட்டும்தான் தெரியுது. பரவாயில்லையே, பேச நல்லா தான் கத்துக்கிட்டு இருக்க. என்ன ரங்கையாவோட பொண்டாட்டியாச்சே, அது கூடவா தெரியாது? சரி, எங்க வீட்டில் நாளைக்கு பொங்கலுக்கு பலகாரம் பல விதமா செய்றோம். உங்க வீட்டில் என்ன செய்றீங்க? வெறும் அதிரசம் மட்டும்தானே? நான் பலகாரம் ஒன்று செஞ்சாலும் அது 40 பலகாரத்துக்கு சமம். எங்க வீட்டில் நான் பயன்படுத்துகிற நெய்யோட மனத்துக்கு இந்த ஊஜனங்க மொத்தமும் என் வீட்டு வாசல்ல தான் வந்து நிற்கும். நீங்க என்ன செஞ்சாலும் அது அவ்வளோ நல்லா இருக்க போதா, வீணா போயிட போது பார்த்துக்கோங்க. லக்ஷ்மி அம்மா மூஞ்சி திருப்பிக்கிட்டு, என்ன வருது எப்படி வருதுன்னு பார்க்கத்தானே போறேன். எங்க வீட்டில் சமைக்க சிட்டில இருந்து ஆளுங்க வராங்க. உன் வீட்டில் நீ தான் செய்யணும். நான் பாசத்தோட சமைச்சு கொடுக்குற சாப்பாட்டுல இருக்கிற அந்த சுவை வேலைக்காரங்க செய்யற சாப்பாட்டுல இருக்குமா? என் புருஷனுக்கு நானே சமைப்பேன். ஆ, பாக்குறேன் யார் சமையல் நல்லா இருக்குன்னு. நாளைக்கு சாயந்தரம் சீர் கொடுக்க வரும்போது சாப்பிட்டு பாக்குறேன். அப்பதான் ரங்கையா ராமையா அந்த பக்கமா வந்தாங்க. அப்ப ராமையா ரங்கையாவை பார்த்து,
என்ன ரங்கையா, இந்த தடவை போகி நெருப்பு எங்க வீட்டில் தான் பெருசா இருக்கும். என் தென்னந்தோப்புல இருந்து பழைய தென்னை மரத்தை வெட்டி வச்சிருக்கேன். அந்த நெருப்பு ஆகாயம் வரைக்கும் போகும். அட என்ன ராமையா, நாம வீட்டில் இருக்கிற பழைய பொருளை போட்டு தான் போகி கொளுத்தணும். அதை விட்டுட்டு மரத்தை போய் வெட்டுறது தப்பு இல்லைங்களா? நான் என் வீட்டில் பயன்படாமல் இருக்கிற பொருளை வச்சு தான் போகியை கொளுத்த போகிறேன். ஓஹோ, அப்போ போகி நெருப்பு போட உன் வீட்டில் விறகு கூட இல்லையா? ஏழையோட வீட்டில் போகி இப்படி தான் இருக்கும். சரி, குளிர் காஞ்சிக்கோ. நெருப்பு சின்னதாக இருந்தாதான் குளிர்காய சுகமாக இருக்கும். பெருசாக நெருப்பு போடுறேன்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற குடிசைக்கு தீ வச்சிடாதீங்க, பார்த்துங்க. என் இடத்துல நான் நெருப்பு போட போகிறேன், உனக்கு என்ன? நாளைக்கு பாரு, ஊரே என் வீட்டை தான் வந்து பார்க்கும். பார்க்கலாம் ராமையா, நெருப்பு அணைஞ்சு போனால் மிச்சம் இருக்கிறது சாம்பல் தான். அதை பார்த்து யாரும் பெருமைப்பட மாட்டாங்க.
அப்ப கௌரி ரங்கையா கிட்ட, ஏங்க அவர்கிட்ட என்ன பேச்சு, உள்ள வாங்க, நிறைய வேலை இருக்கு. அன்னைக்கு சாயந்தர நேரம் ஹரிதாசனுடைய வேஷத்தை போட்டு சில பேர் கையில தம்புராவை பிடிச்சுக்கிட்டு பானையை நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தாங்க. அவங்க நேரா ரங்கையா வீட்டுக்கு தான் வந்தாங்க. ஹரிதாச பாட்டு பாடிக்கிட்டே,
ஐயா வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிற வரைக்கும் இந்த ஊரில் மழையும் பெய்யும், ஊரும் நல்லா இருக்குங்க. ஐயா, ஹரிதாசன் வேஷம் போட்டு வந்திருக்கேன். ஏதோ உங்களால் முடிஞ்சதை கொடுத்தீங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, நானும் போய் பொங்கல் கொண்டாடிப்பேன். வாங்க ஐயா வாங்க, நீங்கள் வந்தாலே போதும், எங்கள் தெருவே அப்படியே களை கட்டிடும். ஏதோ உங்கள் புண்ணியங்க, இந்த வருஷம் விளைச்சல் நல்லா வந்துச்சா? விவசாயிங்க கண்ணில் சந்தோஷம் தெரியுதே. கடவுள் புண்ணியத்தில் இந்த வருஷம் பரவாயில்லை. இந்தா இந்த அரிசியை வாங்கிக்கோ. ரொம்ப நன்றிங்க ஐயா. பக்கத்து வீட்டு ராமையாவோட வீட்டு கதவை தட்டன, யாரும் வெளியில வரல. தூங்குறாங்களோ இல்லை கொடுக்க மனசு வரலையோ. அவங்க பெரிய மனுஷங்க இல்ல, நேரத்துக்கேற்ற மாதிரி தான் எல்லாத்தையும் செய்வாங்க. கொஞ்ச நேரம் இரு, வருவாங்க.
அப்போ கௌரி வெளியில வந்து அரிசி வெல்லம் எல்லாத்தையுமே கொடுத்து, அண்ணன் நாளைக்கு எங்க வீட்டுல அதிரசம் செய்யறோம், வாங்க வந்து சாப்பிட்டு பாருங்க.
அம்மா, அதிரசம் இனிப்பா இருக்கும். அதே மாதிரி உங்க மனசும் இனிப்பானது தான். உங்க புருஷ மனசு இந்த ஊர்ல யாருக்கு வரும்? அவர்கிட்ட எந்த சண்டை சாடியும் போடாம கூட சேர்ந்து வாழுங்கம்மா. அதை விட இனிப்பு எதுவுமே இல்லை.
நாங்க போடுற சண்டை உங்களுக்கு எப்படிங்க தெரியும்
ஊருனா செவுரு இருக்கும், செவுருக்கு காது இருக்கும். இந்த ஹரிதாசனுக்கு தெரியாம எதுனா இருக்குமா? உங்களுக்குள்ள சண்டை வரலாமா? ஆனா அது அளவா இருக்கணும்.
அப்படின்னு பக்கத்து வீட்டுக்கு போனாரு.
தியா கௌரி, ஹரிதாசன் எவ்வளோ நல்ல விஷயத்த சொல்லிட்டு போறான். நாம தான் பந்தயம் போட்டின்னு மனசை போட்டு கெடுத்து வச்சிருக்கோம்.
இந்த மாதிரி பேசுறதெல்லாம் நல்லாதான் இருக்கும், ஆனா மானத்தை காப்பாத்தி ஆகணும்ல. வாங்க உள்ள வேலை இருக்கு. கௌரி ரங்கையா ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வீட்டுல அதிரசம் சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. மனம் வீடெல்லாம் பரவுச்சு. ஆனா இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் அதிரசத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஏதோ தப்பா இருந்துச்சு. ராமையா வீட்டுக்குள்ள இருந்து லக்ஷ்மி அம்மா கத்துற சத்தம். லக்ஷ்மி அம்மா சத்தமா, ஐயோ ஐயோ ஐயோ, பாகு தீஞ்சு போச்சே, எல்லாம் வீணா போயிடுச்சே. ராமையா அதை பார்த்து,
என்னடி பண்ணி வச்சிருக்க? அதிரசம் சுட பட்டணத்துல இருந்து ஆளை கூட்டிட்டு வரேன்னு சொன்னா வேண்டான்னு சொல்லிட்ட. இப்ப பாரு, அதிரசம் கூட உனக்கு ஒழுங்கா செய்ய வராதா?
கொஞ்சம் இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ள மொத்த பாகும் இப்படி தீஞ்சு போகும்னு எனக்கு என்னங்க தெரியும்? அடுப்புல நெருப்பு அதிகமாயிடுச்சு போல. இப்ப நாளைக்கு வீட்டுக்கு வர சொந்த பந்தத்துக்கெல்லாம் நான் என்ன பலகாரத்தை கொடுப்பேன்? ராமையா கோவமா,
என் மானம் போச்சு. ஊர்ல எல்லாருமே நான் என்ன கொடுப்பேன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ இப்படி பண்ணி வச்சிருக்க. அந்த ரங்கையாவுக்கு விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான்.
இப்போ வெல்லம் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தாலும் கடையெல்லாம் மூடி இருக்குமே, இந்நேரத்துக்கு வெள்ளத்துக்கு நான் என்ன பண்ணுவேன்? இந்த பக்கம் ரங்கையா கௌரி ரெண்டு பேருக்கும் அந்த சண்டை கேட்டுச்சு.
கௌரி கேட்டுச்சா? பாவம், ராமையாவோட வீட்டுல பாகு தீஞ்சி போச்சான்.
அப்ப கௌரி உள்ளுக்குள்ள சந்தோஷமா, அதுதான் கடவுள் இருக்கான், கொஞ்சம் பார்த்து பேசுங்கன்னு சொல்றது. என்கிட்ட நான் தான் நல்லா செய்வேன்னு பெருமை பேசினாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அப்படிதான் ஆகணும்.
அப்படி சொல்லாத கௌரி. பண்டிகை நாள் அன்னைக்கு யாருமே வருத்தத்துல இருக்கக்கூடாது. நாளைக்கு அவங்க வீட்டுக்கு சொந்த பந்தம் வரும்போது அதிரசம் செய்ய முடியலன்னு சொன்னா அது அவங்களுக்கு அவமானமா இருக்கும்ல.
அதுக்கு இப்ப நான் என்ன பண்ணணும்? நான் கஷ்டப்பட்டு சுட்ட அதிரசத்தை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுக்கவா?
ஆமா கௌரி, நாம தான் அதிகமா அதிரசம் சுட்டிருக்கோமே. நாம ரெண்டு பேரு தான். தேவையை விட அதிகமா இருக்கு. அதை வச்சு நாம என்ன பண்ண போறோம்? அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கலாமே.
அப்ப கௌரி யோசிச்சு பார்த்துட்டு, உண்மைதாங்க, அந்த லக்ஷ்மி அம்மா என்னதான் பெருமை பீத்திக்கிட்டாலும் என்கிட்ட நல்லா தான் பேசுவாங்க. சரி, நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு கொடுத்துடலாம்.
அப்புறம் என்ன, ஒரு பெரிய பாத்திரத்துல அதிரசமும் மிச்சமான பாகையும் கொண்டு போய் கொடு.
ரங்கையா கௌரி அதிரசத்தை எடுத்துக்கிட்டு ராமையா வீட்டுக்கு போனாங்க.
லக்ஷ்மி அம்மா, கதவை திறங்கம்மா. யார் அது? என்ன எங்களை கிண்டல் பண்ண வந்திருக்கீங்களா? கிண்டல் பண்ண வரல ராமையா, உதவி செய்ய தான் வந்தோம்.
ரங்கையா கையில இருக்கிற அதிரசத்தை பார்த்து புருஷ பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. கௌரி, இது இது என்னது? லக்ஷ்மி அம்மா, சமையல் அறையில என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியும். பண்டிகை நாளன்னைக்கு வீட்டுல பொம்பளைங்க அழக்கூடாது. இந்தாங்க, எங்க வீட்டுல நான் செஞ்ச அதிரசம் ரொம்ப நல்லா இருக்கும். வர சொந்தக்காரங்களுக்காக இதை வச்சுக்கோங்க. லக்ஷ்மி அம்மா ஆச்சரியமா, கௌரி, உண்மையிலே எனக்காக யோசிச்சு கொண்டு வந்திருக்க? நான் உன்னை என்னெல்லாம் சொல்லி அவமானப்படுத்தினேன், அந்த கோவத்துல மனசுல வச்சுக்காம எனக்காக உதவி செய்ய வந்திருக்கியா? பொம்பளைங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளார போட்டி இருக்கத்தான் வேணும், அது சகஜம்தான். அதுக்காக ஒருத்தங்க கஷ்டப்படும் போது இன்னொருத்தங்க பார்த்து சந்தோஷப்படுறதா? அதெல்லாம் என்னால முடியாது. இந்தாங்க, வர சொந்த பந்தத்துக்கு கொடுங்க.
ரங்கையா, என்னை மன்னிச்சிடு. பணம் இருக்கிற திமிர உன்கிட்ட காட்டிட்டேன். போகி நெருப்பு உன்னை விட பெருசா கொளுத்த போறேன்னு சொன்னேன். ஆனா உன் மனசு போகி நெருப்பை விட ரொம்ப பெருசுடா. அட, இதெல்லாம் மனசுல வச்சிக்காத. நாம ஒரே ஊரை சேர்ந்தவங்க, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு கஷ்டம்னா உதவி செஞ்சுதானே ஆகணும். போகி போடும்போது ரெண்டு வீட்டுக்கும் நடுவுல போடலாம். அப்ப நெருப்பு இன்னும் பெருசா இருக்கும். எல்லாருமே நம்ம வீட்டை தான் பார்ப்பாங்க.
அப்போ லக்ஷ்மி அம்மா கௌரிய பார்த்து, ரொம்ப நன்றி கௌரி, இந்த அதிரசத்தை பார்த்தாலே தெரியுது ரொம்ப நல்லா இருக்குன்னு. நீ சொன்னது உண்மைதான். பாசத்தோட சமைச்சா அதோட சுவை 10 மடங்கு அதிகமாகும். சரி சரி, புகழ்ந்தது போதும், பாகு கொண்டு வந்திருக்கேன், வா வா, ரெண்டு பேரும் சேர்ந்து மிச்ச அதிரசத்தை பண்ணிடலாம். அடுத்த நாள் காலையில போகி பண்டிகை. ரங்கையா ராமையா வீட்டுக்கு நடுவுல ஒரே ஒரு போகி நெருப்பு தான் எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஊர்க்காரங்க எல்லாரும் அந்த நெருப்பை பாக்குறதுக்காக வந்தாங்க. அப்ப ஹரிதாசனும் அங்கதான் நின்னுக்கிட்டு இருந்தான்.
எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாதான் அதை பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அதை இந்த ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் இன்னைக்கு நிரூபிச்சிருக்காங்க. எப்பவுமே ஒற்றுமை தான் பலம். நமக்குள்ள போட்டி இருக்கலாம், ஆனா பொறாமை இருக்கக்கூடாது. பொறாமை இருந்தா அது ஒரு மனுஷனோட நிம்மதியை கெடுக்கும், அவனை சுத்தி இருக்கிறவங்க நிம்மதியையும் கெடுக்கும். இந்த பொங்கல் பண்டிகையில ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்.
ரங்கையா நெருப்புல பழைய பொருட்களை தூக்கி போட்டு,
ராமையா, பாத்தியா, நம்ம ரெண்டு பேர் வீட்டு பொருளையும் தூக்கி போட்டா நெருப்பு எவ்வளோ பெருசா எரியுது. ஆமா ரங்கையா, இந்த நெருப்புல பொருளை மட்டும் இல்ல, என் ஆணவம் திமிருன்னு எல்லாத்தையும் போட்டிருக்கேன். அதுவும் சேர்ந்து எரியட்டும்.
கௌரி, இன்னைக்கு நீயும் அண்ணனும் எங்க வீட்டு விருந்துக்கு வரணும். இந்த வருஷம் பொங்கல் பண்டிகையை எங்க வீட்டுல தான் கொண்டாடணும். கண்டிப்பா லக்ஷ்மி அம்மா, ஒன்னா இருந்தா சந்தோஷமா தான் இருக்கும். அப்ப ரங்கையா ஹரிதாசனை பார்த்து,
ஹரிதாசா, உன் பேச்சு உண்மையாயிடுச்சு. பண்டிகையில எல்லாரும் ஒன்னா இருந்தாதான் சந்தோஷம் இல்ல? ஆமாங்க ஐயா, பட்டணத்துல எல்லாரும் எப்படி பொங்கல் கொண்டாடுறாங்கன்னு தெரியாது. ஆனா நம்ம கிராமத்துல எல்லாரும் ஊரே குடும்பமா சேர்ந்து கொண்டாடுறது தான் வழக்கம். அதுதான் நமக்கெல்லாம் பெருமையும் கூட.
அது கேட்டு எல்லாருமே கையை தட்டி சிரிச்சாங்க. போகி நெருப்பை சுத்தி எல்லாரும் உட்காந்துக்கிட்டு குளிர் காஞ்சிக்கிட்டு அவங்க வீட்டு கதையெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, ஒருத்தங்கிட்ட பணம் இருந்தா அவன் வேற மாதிரி பொங்கல் கொண்டாடுவான், பணம் இல்லாதவங்க வேற மாதிரி பொங்கல் கொண்டாடுவாங்க. ஆக மொத்தம் எல்லாருக்குமே பொங்கல் அப்படிங்கிறது ஒரு பண்டிகை. அது பணம் இருக்கிறவனுக்கா இருக்கட்டும், பணம் இல்லாதவனுக்கா இருக்கட்டும் ஒண்ணுதான். அது ஆத்தங்கரையோரமா இருக்கிற ராமபுரம் அப்படிங்கிற சின்ன கிராமம். அந்த ஊரோட எல்லையில வயல்களை ஒட்டி ஒரு சின்ன குடிசையில ரங்கையா கௌரி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு காலையில இருந்து பயங்கரமா மழை பேஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. சாயந்தரமாகி ராத்திரி ஆனாலும் கூட மழை விட்ட பாடே இல்ல. ரங்கையா வீட்டு திண்ணையில உட்காந்துக்கிட்டு மழைய பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ கௌரி சமையல் அறைக்குள்ள இருக்கிற பானைகளை பார்த்தா. காலியா இருக்கிற அரிசி பானையை வெளியில கொண்டு வந்து, ஏங்க காலையில சந்தைக்கு போறேன் அப்படின்னு சொன்னீங்க, வீட்டுல அரிசி பருப்பு எதுவும் இல்லைன்னு நான் சொன்னேன். இப்போ ஒரு கைப்பிடி நொய்ய தவிர வேற எதுவுமே இல்ல. இன்னைக்கு ராத்திரிக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் அது பத்தாதே.
என்ன பண்ண சொல்ற கௌரி? மழை எப்படி பெய்யுதுன்னு பார்த்தல்ல, வெளியில கால் எடுத்து வச்சாலே முட்டி அளவுக்கு தண்ணி. கடையெல்லாம் கூட மூடிதான் இருக்கு. இன்னைக்கு அந்த நொய்ய காய்ச்சு கஞ்சியாவது குடிப்போம். கடவுள் இன்னைக்கு நம்ம தலையில கஞ்சின்னு தான் எழுதியிருக்காரு.
நம்ம நிலைமை எப்பவுமே இப்படிதான் இருக்குமா? நம்ம தலையெழுத்து எப்பவுமே மாறாதா? நம்ம பக்கத்து வீட்டு பூபதிய பாருங்க, அவரு மாடியில உக்காந்துக்கிட்டு சுட சுட பஜ்ஜி சுட்டு சாப்பிடுறாரு. ஆனா நம்ம நிலைமை இன்னும் கஞ்சிதான்.
அவரை பார்த்து ஆசைப்படாத, ஆசை எல்லாருக்கும் வரும். அவரு ரொம்ப பெரிய பணக்காரனா இருக்கலாம், ஆனா நம்ம கிட்ட இருக்கிற நிம்மதி அவர்கிட்ட இருக்காது. அவர்கிட்ட இருக்கிற பணத்தை யாருன்னா தூக்கிட்டு போயிடுவாங்களோன்னு பயப்படுவாரு. ஆனா நம்ம கிட்ட தான் இழக்கிறதுக்கு எதுவும் இல்லையே. சரி சரி, சீக்கிரமா கஞ்சியை காய்ச்சி கொண்டு வா, பசி தாங்க முடியல.
சரிங்க, இருக்கிறத வச்சு கஞ்சி காய்ச்சுறேன், அதை அமிர்தமா நினைச்சு குடிச்சிடலாம். லக்ஷ்மி சரி அப்படின்னு அந்த நொய்ய போட்டு கஞ்சி காய்ச்ச ஆரம்பிச்சா. ஆனா விறகு ஈரமா இருந்ததால அடுப்பும் தீப்பிடிக்கவே இல்லை. அப்பதான் திடீர்னு அவங்க வீட்டு வாசல்ல நின்னு யாரோ அவங்க கதவை டப் டப்னு அடிக்கிற சத்தம் கேட்டுச்சு. உள்ள படுத்துக்கிட்டு இருந்த ரங்கையா கண் முழிச்சு பார்த்தான்.
யாரது இந்த நடு ராத்திரியில? கௌரி, நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ரங்கையா மெதுவா கதவை திறந்து வெளியில வந்தான். வெளியில அந்த இருட்டுல முழுசா நனைஞ்சு ஒரு பெரியவர் நின்னுக்கிட்டு இருந்தாரு. அவருடைய துணி கிழிஞ்சு போயிருந்துச்சு. கையில ஒரு குச்சியும் இன்னொரு கையில ஒரு துணி மூட்டையும் இருந்துச்சு. பாவம் குளிர்ல அவரு நடுங்கிக்கிட்டு இருந்தாரு. அந்த வயசானவர் நடுங்கிற குரலோட கையெடுத்து கும்பிட்டு,
ஐயா மன்னிச்சிடுங்க, நான் வழி மாறி இந்த பக்கமா வந்துட்டேன். இருட்டுல எனக்கு வழி தெரியல. ராத்திரி தங்குறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுக்குறீங்களா? உங்களுக்கு புண்ணியமா போகும்.
அது கேட்டு ரங்கையா,
ஐயோ பெரியவரே, மழையில நனைஞ்சிட்டீங்களா? சரி உள்ள வாங்க. என் வீடு கொஞ்சம் சின்ன வீடு தான், ஆனா நீங்க தங்க இடம் இருக்கும்.
ரங்கையா உடனே அவரை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அவருடைய தலையை துடைச்சிக்கிறதுக்கு ஒரு துண்டையும் கொடுத்தான். இது எல்லாத்தையும் சமையலறையிலிருந்து கௌரி பார்த்துக்கிட்டு இருந்தா. அவ மனசுக்குள்ள ஏதோ ஒரு தெரியாத பயம். இருக்கிறது ஒரு கைப்பிடி நொய்யுதான், இப்ப இந்த பெரியவருக்கு சாப்பிட என்ன கொடுக்கறது?
இருங்க, சுடு தண்ணி வச்சு தர சொல்றேன், குளிச்சுட்டு படுத்துக்கோங்க. ஆமா, இந்த மழையில எங்க போயிட்டு வரீங்க? பக்கத்து ஊர்ல என் சொந்தக்காரங்க இருக்காங்கப்பா, அவங்கள பார்க்கலான்னு தான் போயிட்டு வரேன். ஆனா வர வழியில ஆத்து தண்ணி அதிகமாயிடுச்சு, வழி மாறி இங்க வந்துட்டேன். முதல்ல அந்த பெரிய வீடு தான்ப்பா தெரிஞ்சுது, அங்கே தான் போனேன். ஓஹோ, பூபதியோட வீட்டுக்கா? என்ன சொன்னாரு? என்னன்னு சொல்ல சொல்றப்பா. கதவை தட்டுனதும் அந்த பெரியவர் வெளியில வந்தாரு. என்னை பார்த்ததும் யாருடா நீ, திருடனா பிச்சைக்காரனான்னு கேட்டு நாய்ங்களை விட்டு கடிக்க அனுப்புனாரு. ஆனா அவருக்கு அந்த நாய்ங்க பரவாயில்ல, அதுங்க என்ன கடிக்கல, அதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு போல. ஆனா அந்த மனுஷன் ராட்சச மாதிரி நின்னுக்கிட்டு இருந்தான். அதான் உயிரை காப்பாத்திக்க இந்த பக்கம் ஓடி வந்தேன்.
அதை கேட்டு லக்ஷ்மி கோமா வெளியில வந்து, அந்த பூபதிக்கு பணம் தான் எல்லாமே தாத்தா, அதனாலதான் அவர் அப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு. நீங்க கவலைப்படாதீங்க. எங்க வீடு சின்ன வீடா இருக்கலாம், ஆனா என் வீட்டுக்கார மனசு ரொம்ப பெருசு.
உண்மைதாம்மா, அவருடைய வீடு பெருசாதான் இருக்கு, ஆனா மனசு தான் ரொம்ப சின்னது. நல்ல வேளை நீங்க எனக்கு தங்க இடம் கொடுத்தீங்க. அம்மா, சாப்பிட்டு 2 நாள் ஆயிடுச்சு, சாப்பிட எதனா கிடைக்குமா?
அதை கேட்டதுமே ரங்கையாவும் கௌரியும் ஒருத்தங்க முகத்தை இன்னொருத்தங்க பாத்துக்கிட்டாங்க. வீட்டுல இருக்கிறது அவங்க ரெண்டு பேருக்கும் பத்தாத அளவுக்கு கஞ்சி. இப்ப அந்த கஞ்சியை அவருக்கு கொடுத்துட்டு அவங்களும் பட்னியா தான் இருக்கணும். ரங்கையா கௌரிய தனியா கூட்டிட்டு போய்,
கௌரி, அந்த தாத்தா சொன்னதை கேட்ட இல்ல? அவரு 2 நாளா பட்னியா இருக்காராம். நாம ஒருவேளை பட்னியா இருக்க முடியாதா? இருக்கிற கஞ்சிய அந்த தாத்தாவுக்கு குடிக்க கொடு, நாம தண்ணியை குடிச்சிட்டு படுப்போம்.
ஆனா ஏங்க நீங்க காலையில இருந்து எதுவும் சாப்பிடல, பேசாம பாதி அவருக்கு கொடுத்த பாதி உங்களுக்கு கொடுக்கவா?
வேண்டாம் கௌரி, வீடு தேடி வந்தவங்க தெய்வத்துக்கு சமம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அவருக்கு அரைகுறையா கஞ்சியை கொடுத்தா நல்லா இருக்காது, மொத்தத்தையும் அவருக்கே கொடுக்கலாம். பரவாயில்லை, இன்னைக்கு ஒரு நாள் தானே, நாளைக்கு நான் வயிறார சாப்பிடுவேன்.
நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியுங்க. நீங்க சொன்ன மாதிரியே நான் செஞ்சிடுறேன். கௌரி சமையல் அறைக்குள்ள போய் ஒரு பிடி நொய்யை எடுத்து போட்டு கஞ்சியை காசி சுட சுட கஞ்சிய ஒரு கிண்ணத்துல ஊத்தி அத அந்த பெரியவருக்காக கொண்டு வந்து கொடுத்தா. தாத்தா, எங்க வீட்டுல காய்கறி எதுவும் இல்ல, சாப்பாடும் செய்யல, இருக்கிறது இந்த கஞ்சி மட்டும்தான், குடிங்க, உங்க வயித்துக்கு இந்த கஞ்சி ரொம்ப நல்லது. அப்ப அந்த வயசானவர் அந்த கஞ்சியை எடுத்துக்கிட்டு,
அம்மாடி, இந்த நேரத்தில் நீ கொடுத்ததுக்கு பேரு கஞ்சி இல்லை, அமிர்தம்மா. விருந்து சாப்பாட்டுக்கு கூட இது ஈடாகாது. ஆனா நீங்க 2 பேரும் நீங்க சாப்பிடலையா? ஐயோ இல்லை பெரியவரே, நாங்க இப்பதான் சாப்பிட்டோம். இது உங்களுக்காக செஞ்சது, நீங்க மட்டும் சாப்பிடுங்க.
அப்ப அந்த தாத்தா ரங்கையாவோட கண்ணை பார்த்தாரு. ரங்கையாவோட கண்ணுல ஒரு கம்பீரம் தெரிஞ்சுது. ஆனா அவன் பொய் சொல்றான் அப்படிங்கிறது தாத்தாவுக்கு தெரியும். ஆனா அந்த தாத்தா எதுவும் சொல்லல. அந்த கஞ்சிய கடகடன்னு குடிச்சாரு. பாவம் பசியோட இருக்கிறதுனால. கஞ்சி குடிச்சதுக்கு அப்புறமா தான் அவர் உடம்புக்கு கொஞ்சம் பலமே வந்துச்சு. அப்ப அந்த தாத்தா சந்தோஷமா,
அப்பாடா, வயிறு நிறைஞ்சிருக்கு. என் ஜென்மத்தில் இப்படி ஒரு சாப்பாடு நான் சாப்பிட்டதில்ல. நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டு இருக்கேன். நன்றி கடனா? சாப்பாடு போட்டதுக்கு எதுக்கையா நன்றி? மனுஷனுக்கு மனுஷன் உதவி செய்யலைன்னா எப்படி? சரிங்க, நீங்க படுத்து தூங்குங்க.
அன்னைக்கு அந்த வயசானவர் திண்ணையில படுத்துக்கிட்டாரு. ரங்கையா கௌரி ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள படுத்துக்கிட்டாங்க. சாப்பிடாததுனால வயிறு வலி வந்துச்சு. ரங்கையாவால தூங்க முடியல. ஆனா விருந்தாளிக்கு வயிறார சாப்பாடு போட்டோம் அப்படிங்கிற திருப்தி மனசுக்குள்ள இருந்துச்சு. வெளியில அந்த பெரியவரும் தூங்கல. அந்த புருஷன் பொண்டாட்டியோட தியாகத்தை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அடுத்த நாள் காலையிலையாச்சு. மழை விட்டுருச்சு. சூரியன் வெளியில வந்தான். அப்பதான் கௌரியும் கதவை திறந்துகிட்டு வெளியில வந்தா. ராத்திரி திண்ணையில படுத்துக்கிட்டு இருந்த அந்த வயசானவர் இப்போ அங்க எங்கேயுமே காணோம். எங்க எங்க இங்க வாங்க. ராத்திரி வெளியில படுத்த அந்த பெரியவரை காணோங்க, எங்க போனாரு? அப்போ ரங்கையா உடனே வெளியில வந்து,
அப்படியா? பாவம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனோன்னு சொன்னாருல, காலையிலேயே கிளம்பிட்டாரு போல. கொஞ்சம் சுடு தண்ணியாவது குடிச்சிட்டு போயிருக்கலாம்.
அப்பதான் திடீர்னு ரங்கையா ரங்கையா அப்படின்னு யாரோ கூப்பிடுற சத்தம் கேட்டுச்சு. அது வேற யாரும் இல்ல, பக்கத்து வீட்டு பூபதி தான். பூபதி ஊர்ஜனங்களோட ரங்கையாவோட வீட்டுக்கு வந்திருந்தான். அவன் கையில ஒரு சின்ன மூட்டை இருந்துச்சு. அது நேத்து ராத்திரி அந்த வயசானவர்கிட்ட இருந்த மூட்டை தான். அப்போ பூபதி ரங்கையாவோட கால் கிட்ட மூட்டையை தூக்கி எறிஞ்சு,
ரங்கையா, நேத்து எங்க வீட்டுக்கு வந்த பிச்சைக்காரன் ராத்திரி உங்க வீட்டில் தங்கிட்டு போனானாமே. அவன் போகும்போது அவன் கொண்டு வந்த பைய உங்க வீட்டுக்கு பின்னாடி போட்டுட்டு போயிருக்கான். என்ன இருக்குன்னு பாரு.
ரங்கையா அந்த மூட்டையை பிரிச்சு பார்த்தான். அதுல இருந்தது ஏதோ பழைய அழுக்கு துணி இல்ல, அதுக்கு பதிலா தங்க நகை. அந்த தங்க நகையை பார்த்து அங்க இருந்தவங்க எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க.
ஐயா, இது அந்த தாத்தாவோடது. அவரு திருடன் இல்லைங்க, வழி மாறி வந்த வழிபோக்கன். என்னது வழிபோக்கனா? பைத்தியக்காரா, அவன் ஒரு திருடன். காவலர்கள் வருவாங்களோங்கிற பயத்துல பைய போட்டுட்டு ஓடிட்டான். நீ தான் அவனுக்கு உதவி பண்ணிருக்க. அவனை நல்லவன்னு நினைச்சி. இது குற்றம்ப்பா. இப்பவே காவல்காரங்க கிட்ட சொல்றேன்.
ஐயா, அநியாயமா இப்படியெல்லாம் பேசாதீங்க. நாங்க எந்த தப்பு பண்ணல. பசின்னு வந்தவருக்கு வயிறார சாப்பாடு போட்டோம், அவ்வளவுதான்.
சாப்பாடு போட்டியா? சாப்பாடு போட்டியா இல்ல பணத்தை பங்கு போட்டுக்கிட்டீங்களா? எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் என் வீட்டில் தான் அவன் திருடி இருக்கணும். ஏன்னா நேற்று முதல்ல என் வீட்டுக்கு தானே வந்தான்.
அப்பதான் திடீர்னு அவங்க முன்னாடி ஒரு வண்டி வந்து நின்னுச்சு. அந்த வண்டியில இருந்து ராஜா மாதிரி உடை அணிஞ்சிருந்த ஒருத்தர் கீழே இறங்குனாரு. அவரு நிறைய தங்க நகை போட்டுக்கிட்டு இருந்தாரு. பட்டு துணி எல்லாமே போட்டுக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு பின்னாடி ரெண்டு காவலர்கள் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அவரு வேற யாரும் இல்ல, பக்கத்து ஒரு ஜமீன்தார் ராஜா ரகுநாத் தான்.
இரு பூபதி, அந்த பை யாருக்கு சொந்தம், அதை யாருக்கு கொடுக்கணுங்கிறத நான் முடிவெடுத்துக்கிறேன்.
ஐயா, நீங்களா? இந்த ரங்கையா திருடங்களுக்கு ஆதரவு கொடுக்கறான். அந்த பையில திருடன பொருள் இருக்கு பாருங்க.
அது திருடன பொருள் இல்ல பூபதி, அது என்னோட சொத்து.
உங்களோடதா? ஆமா, நேத்து ராத்திரி மாறு வேஷத்துல உங்க ரெண்டு பேர் வீட்டுக்கும் கிழவனா வந்தது நான் தான்.
ராஜாவோட வாயிலிருந்து வந்த வார்த்தையை கேட்டு அங்க இருந்தவங்க எல்லாருமே ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இவரு ராஜாவா? நேத்து ராத்திரி கிழவ வேஷம் போட்டு வந்தாரா?
ரங்கையா, என்னோட ராஜ்யத்துல ரொம்ப நல்லவங்களாவும் நேர்மையானவங்களாவும் யாராவது இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க தான் நான் இங்க வந்தேன். பூபதி பணக்காரனா இருந்தும் அவன்கிட்ட மனிதாபிமானம் இல்ல. நான் இங்களை விட்டு என்ன விரட்டனா? ஆனா ரங்கையா, நீ அப்படி இல்ல. நீ சாப்பிடாம இருந்தும் உன்னோட சாப்பாட்டை எனக்கு கொடுத்த. ஐயா, நீங்க ஜமீன்தாருன்னு எனக்கு தெரியாதுங்க ஐயா. என் வீட்டில இருந்த கஞ்சியை தான் உங்களுக்கு கொடுத்தேன். என்னை மன்னிச்சிடுங்க ஐயா. இல்ல ரங்கையா, நீ கொடுத்தது கஞ்சி இல்ல, அது உன்னுடைய மனிதாபிமானம். நாம பட்டினியா இருந்தாலும் பரவாயில்ல, வந்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நினைச்சியே, அதுக்கு நான் கொடுத்த பரிசு தான் இது. நான் வேணும்னு தான் இந்த மூட்டையை இங்க விட்டுட்டு போனேன். உன்னுடைய நல்ல குணத்துக்காக, நேர்மைக்காக நான் கொடுக்கிற பரிசு இது. அது மட்டும் இல்லாம உனக்காக 10 ஏக்கர் பூமியை உன் பேர்ல எழுதி வைக்க போறேன். அதுல நீ விவசாயம் செய்யலாம்.
அப்போ பூபதி தலகுனிச்சு நின்னு,
ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க. பணம் என் கண்ணை மறைச்சிடுச்சு. ரங்கையா ஏழையா இருக்கலாம், ஆனா குணத்துல அவன் என்னை விட பெரிய பணக்காரன். உண்மையை புரிஞ்சுக்கிட்டியே பூபதி, அதுவே போதும். பணம் நிரந்தரம் இல்ல, நல்ல குணம்தான் உன்னை எப்பவும் காப்பாத்தும். ஐயா, நீங்க செஞ்ச உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். ஒருவேளை பசியை தீர்த்ததுக்கு எங்க கஷ்டத்தையே போக்கிட்டீங்களே. இது நான் பண்ணதில்ல ரங்கையா. விருந்தாளிங்க தெய்வத்துக்கு சமம்னு நீ சொன்ன. அந்த தெய்வம் என்னோட உருவத்துல வந்து உனக்கு உதவி செஞ்சிருக்கு. இது தெய்வம் உனக்கு கொடுத்தது.
அப்படின்னு சொல்லி அந்த ஜமீன்தார் ரங்கையாவை பாராட்டிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. ஊஜனங்க எல்லாரும் ரங்கையாவோட அதிர்ஷ்டத்தை பாராட்டினாங்க. பூபதியும் நல்லவனா மாறி ரங்கையாவுக்கு நல்ல நண்பனா ஆனா. ரங்கையா ஏழைங்களுக்கு அவன்கிட்ட இருக்கிற பணத்துல கொஞ்சம் உதவி செஞ்சு ஜமீன்தார் அவனுக்குன்னு கொடுத்த வயல்ல விவசாயம் செஞ்சு அவனுடைய வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். எதிர்பாராம வீட்டுக்கு வந்த விருந்தாளி அவங்க வாழ்க்கைக்கு ஒரு புது வெளிச்சத்தையே கொண்டு வந்திருந்தாரு.